வணக்கம். அனைத்து முருகன் கோவில்களிலும் தைப்பூசத் திருநாள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டாலும் thaipusam என்றவுடன் நம் நினைவிற்கு வருவது பழனிமலைதான். இதற்கு முக்கிய காரணம் அசுர சக்திகளை அழிக்க முருகப்பெருமானுக்கு தேவி பார்வதி ஞான சக்தி வேலை தை மாதம் பூச நட்சத்திர நாளன்றுதான் பழனிமலையில் வழங்கினார் என நம்பப்படுகிறது. அந்த வெற்றி வேலை பெற்றுக்கொண்ட முருகர் திருச்செந்தூரில் அரக்கர்களை அழித்தார் எனவும் கூறப்படுகிறது. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பகைமை நீண்டு கொண்டே இருந்தது. கொடுமைகள் புரிந்த அசுரர்களை வெல்ல தங்களுக்கு உதவும்படி தேவர்கள் மகாதேவரை வேண்ட பரமேஸ்வரரும் மனமிறங்கி தனது சக்தியால் நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு பொறிகளை உருவாக்கி ஆறு குழந்தைகளாக மாற்றினார். அவர்களை கார்த்திகை பெண்கள் வளர்த்தனர். பின்னர் தேவி பார்வதி ஆறு குழந்தைகளையும் ஒன்றாக்கி கார்த்திகேயன் என பெயர் சூட்டினார். இவரே ஆறுமுகன், முருகன், கார்த்திகேயன், வேலவன் என பல பெயர்களில் வழங்கப்படலானார். ஆண்டிக்கோலத்தில் பழனிமலையில் தவமிருந்த கந்த பெருமானுக்கு தேவி பார்வதி தைப்பூச நாளில் ஞான வேலை அளித்தார். அதை கொண்டாடும் விதமாகவே thaipusam வெகு விமர்சையாக அனைத்து சிவ முருக கோயில்களில் கொண்டாடப்படுகிறது. முருக பக்தர்கள் பழனி முருகனை தரிசிக்க தங்கள் இல்லங்களிலிருந்து பாத யாத்திரையாகவும் காவடிகளை சுமந்து கொண்டும் பழனிக்கு சென்று முருகப்பெருமானை தைப்பூசத்தன்று தரிசிப்பதை வருடந்தோறும் வழக்கமாக கொண்டுள்ளனர். முருக பக்தர்கள் மார்கழி மாத தொடக்கத்தில் துளசி மாலை அணிந்து விரதத்தை கடைபிடிக்க தொடங்குகின்றனர். பின்னர் கால்நடையாகவே பழனிக்கு சென்று முருகப்பெருமானை தைப்பூசத்தன்று தரிசித்து விரதத்தை முடிக்கின்றனர். தைப்பூச திருநாளன்று முருகப்பெருமானை வணங்கி நாமும் அவனது அருளை பெற்று வாழ்வில் வளத்தினை அடைவோமாக. ஏறுமயிலேறி விளையாடும் முகமொன்று, ஈசனுடன் ஞானமொழி பேசும் முகமொன்று, கூறும் அடியார்கள் வினைதீர்க்கும் முகமொன்றே, குன்றுருவர் வேல்வாங்கி நின்ற முகமொன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே, வள்ளியை மனம் குளர வந்த முகமொன்றே, ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே.